பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள் எப்போது சந்தோஷமா இருங்க. ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க போகிறோம். அது யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கலாம்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இன்றைக்கு ஆண்டவரை அறியாத அநேக பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையில நடக்கிற காரியங்களுக்காக பரிகாரங்களை செய்கிறதை பார்த்திருக்கிறேன். வியாதிக்கென்று ஒரு பரிகாரம், வியாபாரத்திலே செழிப்பு உண்டாக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பரிகாரம், வீடு கட்ட வேண்டும் என்றால் அந்த வீடு கட்டுவதற்கு ஒரு பரிகாரம், பிள்ளைகள் வாழ்க்கையில திருமண காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பரிகாரம். இப்படி அநேக பரிகாரங்களை இந்த உலக மக்கள் செய்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் சொல்லுகிறார், அந்த பரிகாரமே நான் தான். வியாதிக்கு பரிகாரம் இயேசு. என் வாழ்க்கையில் நடக்கிற தோல்வியான காரியங்களுக்கு பரிகாரம் இயேசு. கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்தில் ஒரு ஜெயம் வேண்டுமா? அதுக்கு என்ன பரிகாரம்? இயேசு. என் வியாபாரத்தில் ஒரு செழிப்பு வேண்டும், அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இயேசு. அவர் சிந்தின வெளியேற பெற்ற இரத்தத்தினால நமக்கு அவர் பரிகாரியாய் மாறி இருக்கிறார். இந்த பரிகாரியாய் அவர் யாருக்கு இருக்கிறார் என்று கேட்டால், அந்த வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது, கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்கிறவர்களுக்கு, அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்கிறவர்களுக்கு, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு, அவருடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளுக்கும் அவருடைய வேத வசனங்களுக்கும் கீழ்ப்படுகிறவர்களுக்கு அவர் பரிகாரான கர்த்தராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலக்குள்ள நடக்கிற சில காரியங்களுக்கு, சில போராட்டங்களுக்கு, சில வியாதிகளுக்கு, சில நிகழ்வுகளுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் நீங்க ஆசைப்படுறீங்களா? கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர்தான் பரிகாரம். உங்கள் வாழ்க்கையில அவரை பரிகாரமாய், பரிகாரியாய், நீரென் பரிகாரியான கர்த்தர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் மாறும், வியாதிகள் மாறும், போராட்டங்கள் மாறும், கண்ணீர்கள் மாறும், துன்பம் மாறும். ஆம் தேவ பிள்ளைகளே, பரிகாரத்துக்கு பலி கொடுப்பார்கள். ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் பரிகாரத்துக்கு மிருகங்களை பலியாய் கொடுப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாய் சிலுவையில் ஒப்பு கொடுத்து நமக்காய் பரிகார பலியாய் மாறியிருக்கிறார். ஆகையினால் இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, அந்த பரிகாரியான இயேசுவை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாக அவர் எல்லாவற்றிலும் நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படி ஒப்பு கொடுத்து கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, எகிப்தின் மேல் வரப்பண்ண வியாதிகளை ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ணேன், நான் உங்கள் பரிகாரியான கர்த்தர் என்று சொன்னீரே. இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் பரிகாரியாய் கடந்து போய் காணப்படுகிற எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி சமாதானம் தந்து சந்தோஷமாக நடத்தும் செய்தியை நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.